அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது பெருக்கல் முறையில் 760 இந்த நம்பர்லேருந்து வின்னிங் வரலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். 0 பார்த்தீங்கன்னா எனக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 045. 0 பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நம்ம தொடர்ந்து வின்னிங் கொடுத்துட்டு வரோம் நண்பா. தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 542 இந்த நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 766 பெருக்கல் 542 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 766 பெருக்கல் 542 கால்குலேட் பண்ணோம்னா 415 172. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 172 நோட் பண்ணிக்கிறோம். 172. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 561. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 561 பெருக்கல் 542 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 561 பெருக்கல் 542 கால்குலேட் பண்ணோம்னா 304 062. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 062 நோட் பண்ணிக்கிறோம். 062. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 007. 0 பார்த்தீங்கன்னா ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. 007 பெருக்கல் 542 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 007 பெருக்கல் 542 கால்குலேட் பண்ணோம்னா 379 4. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 794 கால்குலேட் பண்ணிக்கிறோம், நோட் பண்ணிக்கிறோம். 794. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 492. நாலாம் நம்பர் ஏ போலியும் ஒன்பதாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 492 பெருக்கல் 542 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 492 பெருக்கல் 542 கால்குலேட் பண்ணோம்னா 266 664. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 664 நோட் பண்ணிக்கிறோம். 664. ஆறாம் நம்பர் நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 046. நாலாம் நம்பர் பி போலியும் ஆறாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 046 பெருக்கல் 542 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 046 பெருக்கல் 542 கால்குலேட் பண்ணோம்னா 249 32. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 932 நோட் பண்ணிக்கிறோம். 932. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 278. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 278 பெருக்கல் 542 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 278 பெருக்கல் 542 கால்குலேட் பண்ணோம்னா 150 676. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 676 நோட் பண்ணிக்கிறோம். 676. அடுத்து பார்த்தீங்கன்னா 280 பெருக்கல் 542 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 280 பெருக்கல் 542 கால்குலேட் பண்ணோம்னா 151 760. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 760 நோட் பண்ணிக்கிறோம். 760. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 696. ஆறாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 696 பெருக்கல் 542 கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
696 பெருக்கல் 542 கால்குலேட் பண்ணோம்னா 377 232. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 232 நோட் பண்ணிக்கிறோம். 232. அடுத்து பார்த்தீங்கன்னா 706 பெருக்கல் 542 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 706 பெருக்கல் 542 கால்குலேட் பண்ணோம்னா 382 652. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 652 நோட் பண்ணிக்கிறோம். 652. அடுத்தது 817 பெருக்கல் 542 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 817 பெருக்கல் 542 கால்குலேட் பண்ணோம்னா 442 814. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 814 நோட் பண்ணிக்கிறோம். 814. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 440. நாலாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 440 பெருக்கல் 542 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 440 பெருக்கல் 542 கால்குலேட் பண்ணோம்னா 238 480. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 480 நோட் பண்ணிக்கிறோம். 480. அடுத்து பார்த்தீங்கன்னா 331 பெருக்கல் 542 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 331 பெருக்கல் 542 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 179 402. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 402 நோட் பண்ணிக்கிறோம். 402. அடுத்து பார்த்தீங்கன்னா 887 பெருக்கல் 542 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 887 பெருக்கல் 542 கால்குலேட் பண்ணோம்னா 480 754. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 754 நோட் பண்ணிக்கிறோம். 754. ஏழாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 572. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் ஏழாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 572 பெருக்கல் 542 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 572 பெருக்கல் 542 கால்குலேட் பண்ணோம்னா 310 0 24. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 0 24 நோட் பண்ணிக்கிறோம். 0 24. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 455. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 455 பெருக்கல் 542 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 455 பெருக்கல் 542 கால்குலேட் பண்ணோம்னா 246 610. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 610 நோட் பண்ணிக்கிறோம். 610. அடுத்தது 789 பெருக்கல் 542 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 789 பெருக்கல் 542 கால்குலேட் பண்ணோம்னா 427 638. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 638 நோட் பண்ணிக்கிறோம். 638. இதில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 960. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 960 பெருக்கல் 542 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 960 பெருக்கல் 542 கால்குலேட் பண்ணோம்னா 520 320. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 320 நோட் பண்ணிக்கிறோம். 320. இதில் பார்த்தீங்கன்னா 0 பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் 0 45 0 ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 0 45 பெருக்கல் 542 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 45 பெருக்கல் 542 கால்குலேட் பண்ணோம்னா 243 90. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 390 நோட் பண்ணிக்கிறோம்.
90. நண்பா, இந்த நம்பரில் இருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27/7/2025 நிலவரப்படியில் பென்னிங் சார்ட் பார்க்க போகிறோம். 28ஆம் தேதி Bhagyathara BT 13வது ட்ரா இப்படி வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். பென்னிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா 1லேருந்து 0 நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குற பென்னிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ வந்து 18 நாள் ஆச்சுன்னு ஒரு 12 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் பி வந்து 8 நாள் ஆச்சு, ஒரு வாரம் தான் அனுப்பியிருக்குது. ஒன்றாம் நம்பர் சி வந்து 16 நாள் ஆச்சு, மாதம் 14 அனுப்பியிருக்குது. ரெண்டாம் நம்பர் ஏ வந்து 11 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ரெண்டாம் நம்பர் பி வந்து 18 நாள் ஆச்சுன்னு ஒரு 12 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. அடுத்தது ரெண்டாம் நம்பர் சி வந்து 4 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ வந்து 6 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி வந்து 6 நாள் ஆச்சு. இந்த ரெண்டுமே பார்த்தோம்னா டபுள்ஸ் வந்திருக்காட்டி இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. மூணாம் நம்பர் சி வந்து 41 நாள் ஆச்சு, ஒரு மாதம் அடிபட்டுக்குது. இன்னும் ஒரு 4 நாள் ஆச்சுன்னா 1.5 மாதம் ஆயிரு நண்பர். நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலேருந்து 3 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போல் இன்றைக்கி நீங்கள் கொடுத்துக்கிறாங்க. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலேருந்து 18 நாள் ஆச்சு, ஒரு 12 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் ஏ போலேருந்து 4 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போலேருந்து 3 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போல் இன்றைக்கி நீங்கள் கொடுத்துருக்காங்க. ஆறாம் நம்பர் ஏ வந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. ஆறாம் நம்பர் பி போலேருந்து 1 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போலேருந்து 9 நாள் ஆச்சு, இன்னொரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. ஏழாம் நம்பர் ஏ போலேருந்து 2 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போலேருந்து 4 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போலேருந்து 5 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போலேருந்து 5 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போலேருந்து 2 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி வந்து 12 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு மாதம் 14 ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து 1 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போலேருந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சு மாதம் 14 ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் சி போலேருந்து 2 நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா 0 பார்த்தீங்கன்னா ஏ போல் இன்றைக்கி நீங்கள் கொடுத்துருக்காங்க. 0 பார்த்தீங்கன்னா பி போல் 9 நாள் ஆச்சு, ஒரு 6 நாள் ஆச்சு மாதம் 14 ஆயிரு. 0 பார்த்தோன்னா சி போல் 1 நாள் ஆச்சு. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 0, பி போர்டில் 4ஆம் நம்பர், சி போர்டில் 5ஆம் நம்பர், அதாவது 0 4 5. நேற்று பார்த்தீங்கன்னா 960ன்னு கொடுத்துருந்தாங்க. 0 பார்த்தீங்கன்னா சி போர்டில் வந்துருச்சு. இன்றைக்கி சி 0 தூக்கி அப்படியே ஏ போர்டில் கொடுத்துருக்காங்க. நேற்று பார்த்தீங்கன்னா 789, ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் வந்து அப்படியே ஏ போர்டில் கொடுத்தாங்க. நேற்று 0 வந்தது அப்படியே தூக்கி ஏ போர்டில் கொடுத்துட்டாங்க பார்த்தீங்கன்னா. அதுவும் போக 0 4 பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்த நம்பர் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க நண்பா. இப்போ பாருங்கள், இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 0 46ன்னு கொடுத்துருந்தாங்க. இது ரெண்டு டைம் கொடுத்தாங்க. 0 46வே ரெண்டு டைம் கொடுத்தாங்க. அது ஒரு நம்பர் கம்மி பண்ணி 0 45ன்னு இன்றைக்கி ரிசல்ட் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. 0 4 பார்த்தீங்கன்னா நிறைய டைம் கொடுத்துட்டாங்க. எங்கே பாருங்கள், 440 04 வந்துருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி 04 நிறைய டைம் கொடுத்துட்டாங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராத நம்ம கூட வின்னிங் கொடுக்கலான்னு. 2-3 நாளாக பார்த்தோம்னா இந்த மாதிரி தான் கொடுத்துட்டு வராங்க நண்பா. ஒரு 4 நாளாக இந்த மாதிரி தான் கொடுத்துட்டு வராங்க. 0 பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பெண்டிங் சார்ட் படி ஒரு 12 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க நண்பா. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஏ போர்டில் 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், சரிங்களா. அந்த 3 நம்பர் மேட்ச் பண்ணி பாருங்க. பி போர்டில் 2ஆம் நம்பர், அடுத்தது 9ஆம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர், 4ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், 1ஆம் நம்பர். முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா.